ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தையிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வினுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டலிலே சிறந்த வழிகாட்டல் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் என்றும், மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் உண்டாக்கப்பட்டவைகள் அனைத்தும் பித்அத்துக்கள், பித்அத்துக்கள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகின்பால் இட்டுச் செல்லும் என எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவுக்கும் முன்னால் கூறியதை நானும் உங்கள் முன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹும் அவருடைய தூதரும் எதையெல்லாம் எமக்கு எச்சரித்திருக்கின்றார்களோ, எந்த விடயங்களை இந்த உலகத்தில் செய்யக்கூடாது என்று எமக்கு கூறியிருக்கின்றார்களோ, எந்த விடயங்களை செய்தால் நாளை மறுமையில் கை செய்தப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கின்றார்களோ, எந்த விடயங்களை செய்தால் நரகம் நுழைவீர்கள் என்று எம்மை எச்சரித்திருக்கின்றார்களோ, அந்த விடயங்களை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்ந்து நடக்குமாறும், மேலும் அல்லாஹும் அவருடைய தூதரும் எந்த விடயங்களை எமக்கு செய்யுமாறு ஏவி இருக்கின்றார்களோ, எந்த விடயங்களை செய்தால் நாளை மறுமையில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறியிருக்கின்றார்களோ, எந்த விடயங்களை செய்தால் சுவர்க்கம் நுழைவீர்கள் என்று எமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்களோ, அந்த விடயங்களை எம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தெனும் நற்கட்டளை பிறப்பிக்கிறேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது பல அந்தஸ்துக்களை, பல படித்தரங்களை, பல கட்டங்களை அடையக்கூடியவனாக இருக்கிறான். அதன் அடிப்படையில் ஒரு மனிதன் வாலிப பருவத்திற்கும் வயோதிப பருவத்திற்கும் இடைப்பட்ட காலங்களில் திருமணம் என்கின்ற உறவின் மூலமாக ஒரு குழந்தையை அல்லாஹ்வின் நாட்டுப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். அந்த பெற்றெடுக்கின்ற குழந்தையினூடாக பெற்றோர் என்கின்ற அந்தஸ்தை அடைந்து விடுகிறார்கள். அந்த பெற்றோர் என்கின்ற அந்தஸ்தினூடாக தன்னுடைய குழந்தையை எவ்வாறு நல்ல பிள்ளைகளாக, சிறந்த பிள்ளைகளாக எவ்வாறு வளர்ப்பது என்பது பற்றித்தான் இன்றைய ஹுத்பா உரையில் உரையாற்றலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கட்டிடம் அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்டிடத்தின் பவுண்டேஷன், அஸ்திவாரம் ஒழுங்கான முறையில், உறுதியான முறையில், நல்ல முறையில் போடப்படுகின்ற போதுதான் அந்த கட்டிடம் ஒழுங்கான முறையில், நல்ல முறையில் அந்த கட்டிடம் கட்டப்படும் என்பதை நான் நீங்களும் புரிந்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு நல்ல பிள்ளை, ஒரு நல்ல குடும்பம், ஒரு சிறந்த பிள்ளை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக நாங்கள் ஆரம்பமாக நாங்கள் அந்த பிள்ளையை ஆரம்பத்திலே ஒழுங்கான முறையில் வளர்க்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அல்லாஹும்ம ஜன்னிபின ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்னாகும்.
நாங்கள் திருமணம் முடித்துவிட்டு தங்களுடைய மனைவியுடன் உறவாடுகின்ற போது ஒரு துஆவை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அழகிய ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம ஜன்னிபின ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்னாகும். யா அல்லாஹ், என்னையும் எங்களுக்கு தர இருக்கின்ற அந்த குழந்தைகளையும் சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து, சைத்தானுடைய அந்த திட்டங்களிலிருந்து, சைத்தானுடைய அந்த தீங்கிலிருந்து பாதுகாத்திடுவாயாக என்று அந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இன்றைய காலத்தில் அப்படி ஒரு துஆ இருக்கின்றதா என்பது கூட அல்லாஹு தஆலா அருள் புரிந்தவர்களை தவிர அதிகமானவர்களுக்கு தெரியாத அளவுக்கு இன்றைய காலம் மாறி இருக்கின்றதை பார்க்கிறோம். அதே போன்று அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு குழந்தை சிறந்த பிள்ளையாக, நல்ல பிள்ளையாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய பிரகாரம் நாங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய சூழல் நல்ல முறையில் இருக்க வேண்டும். எங்களுடைய வீடு நல்ல முறையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் எங்களுடைய வீடு அமைய வேண்டும். தந்தையாக இருக்கின்ற நான், பெற்றோராக இருக்கின்ற நாங்கள் தொழக்கூடியவர்களாக, ஐந்து நேரம் டைமுக்கு தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகளையும் அழைத்துக் கொண்டு பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையை பழக்கக்கூடியவர்களாக, இப்படித்தான் தொழ வேண்டும் என்று பழக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அதே போன்று வீடுகளிலே நாங்கள் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, பிள்ளைகளை வைத்துக் கொண்டு குர்ஆன்களை ஓதக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுடைய சூழலை அந்த நல்ல முறையில் நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய வீடுகளுக்குள்ளே நல்ல வார்த்தைகளை கொண்டு நாங்கள் பேசி பழக வேண்டும். அப்படி பேசி பழகினால்தான் அந்த குழந்தை தொழக்கூடிய ஒரு குழந்தையாக, குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு குழந்தையாக, என்னுடைய தந்தை தொழுகிறார் நானும் தொழ வேண்டும் என்கின்ற உணர்வு அந்த பிள்ளைக்கு வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. என்னுடைய தந்தை குர்ஆனை ஓதுகிறார், என்னுடைய தாய் குர்ஆனை ஓதுகிறாள், நானும் குர்ஆனை ஓத வேண்டும் என்கின்ற உணர்வு அந்த குழந்தைக்கும் வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை சகோதரர்களே. எனவே தங்களுடைய அந்த சூழலை, எங்களுடைய அந்த வீட்டு சூழலை நாங்கள் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்க்கின்ற போதுதான் தங்களுடைய பிள்ளைகளும் சிறந்த பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகளாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே இன்றைக்கு காலம் மாறி இருக்கின்றது. வீடுகளிலே ஆசா பாசங்களும் சினிமா படங்களும் சினிமா பாடல்களும் இன்னும் என்ன திரைப்படங்களை பார்க்கக்கூடிய வீடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. முன்னைய காலங்களில் வீடு பாதையில் செல்லுகின்ற போது மகரிப் தொழுகைக்கு பின்னால் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தங்கள் எவ்வளவு அழகாக கேட்கக்கூடியதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு குடும்பமாக இருந்து கொண்டு நாங்கள் நாடகங்களை பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகளை கெட்ட பிள்ளைகளாக மாற்றுவது கெட்ட பிள்ளைகளாக வளர்வதில்லை, கெட்ட பிள்ளைகளாக மாற்றுவது பெற்றோர்கள் தான் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரபியிலே ஒரு வாசகத்தை ஒருவர் சொல்லுகின்றார், லைஸ ஹுனாக அப்னாஉ முஸ்கிலுன் வ இன்னமா ஹுனாகல் அப்னா ஆபாஉ முஸ்கிலுன். பிள்ளைகள் கெட்டவர்கள் இல்லை, பிள்ளைகள் மோசமானவர்கள் இல்லை, பிள்ளைகளை மோசமாக்குவது பெற்றோர்கள் தான் என்று அந்த வாசகம் நமக்கு உணர்த்துகின்றதை பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்ற போது, குல்லு மௌலூதின் மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு பிள்ளைகளும் பிறக்கின்ற போது நல்ல பிள்ளைகளாக, சிறந்த பிள்ளைகளாக, நல்ல உள்ளங்களை கொண்ட பிள்ளைகளாகத்தான் பிறக்கின்றார்கள். அவர்களை மாற்றுவது, அவர்களை யகூதிகளாகவும் அவர்களை நசராணிகளாகவும் அவர்களை நெருப்பு வணங்கிகளாகவும் மஜூசிகளாகவும் மாற்றுவது பெற்றோர்கள் தான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கிறோம். எனவே அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எம்முடைய சூழலை, எம்முடைய அந்த வீட்டு சூழலை நல்ல முறையில் வைத்திருக்கின்ற போதுதான் எங்களுடைய பிள்ளைகளும் சிறந்த பிள்ளைகளாக மாறுவார்கள் என்று சொல்லி என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே போன்று அல்லாஹு தாலா அவனுடைய அருமறையாம் திருமறையிலே கூறி காண்பிக்கின்ற போது, கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருமறையாம் திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கிறோம். எனவே அன்பிக்கின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நல்ல முறையில் வாழ்ந்து தங்களுடைய பிள்ளைகளையும் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய சூழலை நல்ல முறையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்ததன் பிரகாரம் நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைக்கின்ற போதுதான் பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளாக வளரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்த கட்டமாக நாங்கள் பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய அறிவை, மார்க்க கல்வியை கொடுக்க வேண்டும். சுவனத்தினுடைய ஆசைகளை, சுவனத்தினுடைய சுகண்டிகளை நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி காட்ட வேண்டும். குர்ஆனை ஓதினால் இவ்வளவு நன்மை கிடைக்கிறது, தொழுகையை தொழுதால் இவ்வளவு நன்மை கிடைக்கிறது, நஃபிலான தொழுகைகளை தொழுதால் சுவர்க்கத்திலே ஒரு வீடு கட்டப்படுகின்றது, அதிகமான நோன்புகளை நோக்கின்றவர்கள் ரையான் என்கின்ற வாசலின் ஊடாக நுழைகிறார்கள் என்று நாங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல விடயங்களை, சுவர்க்கத்தை பற்றிய ஆர்வத்தை நாங்கள் ஊட்ட வேண்டும். அதே போன்று பிள்ளைகளுக்கு நரகத்தை பற்றிய அச்சத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கப்படுகின்ற போதுதான் பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளருகின்றார்கள் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலத்தில் மார்க்க கல்வியை விட எம்முடைய சமுதாயம் உலக கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கின்றதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். குர்ஆன் மதரசாவுக்கு வருகின்ற பிள்ளைகள் பள்ளி வாயிலுக்குள் உள் நுழைந்து சலாத்தை சொல்லிவிட்டு மௌலவியிடம் செல்வது என்ன? மௌலை வருவதே மூன்று மணி, மௌலவி மூணரைக்கு கிளாஸ் இருக்குது, மெட்ஸ் கிளாஸ் இருக்குது. இன்னொருத்தர் வராரு, மௌலவி மூன்றரைக்கு சயின்ஸ் கிளாஸ் இருக்குது. அப்படி சொல்லிவிட்டு உள்ளே வரக்கூடிய பிள்ளைகளாகத்தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி மூன்று மணிக்கு வந்துவிட்டு மூன்றரைக்குள் செல்வதாக இருந்தால் அந்த குழந்தைக்கு குர்ஆனை ஓத முடியுமா? மார்க்கத்தை கற்றுக்கொள்ள முடியுமா? அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதிஹி. நாங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள், ஒவ்வொருவரும் கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கிறோம். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எமக்கு குழந்தைகளை தந்திருக்கிறது மிக பெரிய ஒரு கிஃப்ட். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா எமக்கு அந்த குழந்தைகளை அருளாக தந்திருக்கிறான். அந்த குழந்தை குழந்தைகளுக்கு நாங்கள் குழந்தைகளை அல்லாஹு தஆலா அருளாக தந்திருக்கிறான். நாங்கள் அந்த அருளுக்கு அல்லாஹு அல்லாஹு தஆலாவுக்கு நாங்கள் நன்றி கடன் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நன்றி நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மரண தருவாயில் இருக்கின்ற போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பன்னிரண்டு பதிமூன்று வயது இருக்கும். அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையை பிடித்துக் கொண்டு, யா குலாம், சிறுவனே, இன்னி உஅல்லிமுக கலிமாத்தின், நான் சில விடயங்களை கற்றுத்தரப் போகிறேன் அப்படி என்று சொல்லிவிட்டு, இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக இஹ்ஃபதில்லாஹ தஜிது துஜாஹக வஇதா சஅல்த ஃபஸ்அல் பில்லாஹ் வஇதா இஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ் என்று சொல்லுகின்றார்கள். உனக்கு ஏதேனும் வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள், உனக்கு ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள், உனக்கு ஏதாவது உதவிகள் தேவையாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழந்தையாக இருக்கின்ற போது அந்த சிறுவனுக்கு சொல்லி காண்பிக்கிறதை பாருங்கள் சகோதரர்களே. அதே போன்று எங்களில் சிலர் இருக்கிறார்கள், பிள்ளைகளை கண்டால் நல்லாக நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக மத்ஸ் பாடங்களை, சயின்ஸ் பாடங்களை, இங்கிலீஷ் பாடங்களை படிக்க வேண்டும், படித்தால்தான் எக்ஸாம்களிலே ஏ லெவல் ஓ லெவல் என்கின்ற எக்ஸாம்களிலே பாஸ் ஆக முடியும், பாஸ் ஆகிவிட்டு யூனிவர்சிட்டிகள் செல்ல முடியும், யூனிவர்சிட்டிகள் சென்றால் தான் பல பட்டங்களை பதவிகளை எடுத்து லட்சக்கணக்கில் உழைக்க முடியும் என்று அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றதை பார்க்கிறோம். தவறில்லை, மெட்ஸ் பாடம் படிக்க வேண்டும் தான், சயின்ஸ் பாடத்தை படிக்க வேண்டும், இங்கிலீஷ் பாடத்தையும் படிக்க வேண்டும். அதே போன்று இஸ்லாமிய மார்க்கத்தை இஸ்லாமிய மார்க்கத்தையும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அந்த இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு இந்த உலகத்திற்கும் தேவைப்படுகிறது, மறு உலகத்திற்கும் தேவைப்படுகிறது. பிள்ளைகளுக்கு அந்த மனப்பான்பை மாத்திரம் நாங்கள் இந்த உலகத்திலே கொடுத்து விடக்கூடாது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிகாட்டலை பாருங்கள், தன்னுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி சொல்லி காண்பிக்கிறார்? யா புனைய வஇத்கால லுக்மானு லிப்னிஹி, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தைக்கு உபதேசம் செய்கின்ற போது, யா புனைய, எனது அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, முதலாவதாக தன்னுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறார். லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இந்த ஷிர்க் இருக்கிறதே, இந்த இணை வைப்பு இருக்கிறதே, மிக பெரிய ஒரு அநியாயம், மிக பெரிய ஒரு பாவம் என்று அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய பிள்ளைக்கு சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கிறோம். அதை சொல்லிவிட்டு, யா புனைய, எனது அருமை மகனே, இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தல், எனது அருமை மகனே, நாளை மறுமையில் சின் கடுகளவு சிறிதாக இருந்தாலும் அந்த அமல் நாளை மறுமையில் கொண்டு வரப்படும் என்று அந்த சிறுவனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து யா புனைய அகிமி ஸலா, எனது அருமை மகனே தொழுகையை நிலைநாட்டு, வஅமுர் பில் மஅரூஃப், நல்ல விடயங்களை மக்களுக்கு ஏவு, வன்ஹானில் முன்கர், தீய விடயங்களை தடு என்று நபி அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய பிள்ளைக்கு சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கிறோம். அதே போன்று வலா துஸாயிர் லின்னாஸ், நீ மனிதர்களுக்கு மத்தியில் பெருமையை அடித்துக் கொண்டு, மனிதர்களுக்கு மத்தியில் பெருமையை கொண்டு நீ வாழ்ந்து விடாதே என்று அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய பிள்ளைக்கு எவ்வளவு அழகான முறையில் அந்த அந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையை சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கிறோம். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு இவ்வாறு இஸ்லாமிய மார்க்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுக்கின்ற போதுதான் எங்களுடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக, சிறந்த பிள்ளைகளாக மாறுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே போன்று சஹாபாக்களுடைய சஹாபாக்களுடைய காலத்தில் அவருடைய பிள்ளைகளுக்கு நபிகளாருடைய பண்புகளை, நபிகளாருடைய குணங்களை, நபிகளாருடைய அந்த வாழ்க்கை வரலாறை சொல்லி பிள்ளைகளுக்கு ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகத்தான் பத்ர் களம் நாம் அனைவரும் கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு களம். அந்த பத்ர் களத்திலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காபிர்கள் காபிர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று இங்கே முஸ்லிம்கள் முன்னூறு முன்னூத்தி சொச்சம் முஸ்லிம்கள் தான் இருக்கிறார்கள். அப்படி ஒரு மிக முக்கியமான ஒரு அந்த களத்திலே களத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அபூ ஜஹல், உத்பா, உமையா என்று பல பெரிய காபிர்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பத்ர் களத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இரண்டு சிறுவர்கள் அபூ ஜஹலை கொண்டுவிட்டு அபூ ஜஹலை கொண்டுவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் முஆவித் என்கின்ற அந்த சிறுவர்கள் அபூ ஜஹலை கொண்டுவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திட்டியதாக, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலமாக பேசியது என்பதன் காரணத்திற்காக அந்த இரண்டு சிறுவர்களும் அந்த அபூ ஜஹலை கொண்டுவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் நான் அபூ ஜஹலை கொண்டு விட்டேன் என்று ஒரு சிறுவன் கூற, அடுத்த சிறுவன் இல்லை யா ரசூலல்லாஹ், நான் தான் கொண்டு விட்டேன், நான் தான் அபூ ஜஹலை கொண்டேன் என்று சொல்லிவிடுகிறார். அதை அந்த நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இல்லை, இரண்டு பேரும் தான் அபூ ஜஹலை கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த இருவரையும் சமாதானப்படுத்திவிட்டு அனுப்பிவிடுகின்றதை பார்க்கிறோம். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் பாருங்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியதாக, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலமாக பேசியதற்காக அந்த அபூ ஜஹிலை கொல்கின்ற அளவுக்கு அந்த சிறுவர்களுக்கு தைரியம் வருகின்றது. எம்முடைய சிறுவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே எங்களுடைய பிள்ளைகளை சிறந்த பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகளாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய பிரகாரம் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சில அடிப்படைகளை நாங்கள் வைத்துக்கொண்டு எங்களுடைய அந்த ஆரம்பத்தை, எம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தை நாங்கள் அழகான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய அந்த சூழலை நாங்கள் நல்ல முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல மார்க்க கல்வியை, உலக கல்வியும் தேவைதான், ஆனால் மார்க்க கல்வியும் எம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த இம்மை வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் உதவும். எனவே எங்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியையும் கொடுக்கக்கூடிய பெற்றோர்களாக நாங்கள் மாறி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பாத். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது ஹுத்பாவிலே நாங்கள் சிறந்த பிள்ளைகளை, நல்ல பிள்ளைகளை எவ்வாறு உருவாக்குவது பற்றி சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதே தொடரில் நல்ல பிள்ளைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், சிறந்த பிள்ளைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல குணங்களை, நல்ல பண்பாடுகளை, நல்ல பழக்க வழக்கங்களை நாங்கள் பழகி கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு பேசுவதாக இருந்தால் நல்ல விடயங்களை பேச வேண்டும், நல்ல விடயங்களை பேச வேண்டும். முதியவர்களுக்கு எப்படி மரியாதை செலுத்துவது, மரியாதை முதியவர்களுக்கு மரியா மரியாதையாக கதைக்க வேண்டும், பேச வேண்டும். மலசலகூடம் செல்லுகின்ற போது இவ்வாறான வழிகாட்டல்களை நாங்கள் பேண வேண்டும். இடதுகாலை முன்வைத்து செல்ல வேண்டும், துஆவை ஓத வேண்டும். பல சந்தர்ப்ப துஆக்களை நாங்கள் பிள்ளைகளுக்கு பாடமாக்கி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று வீடுகளிலே நுழைகின்ற போது துஆக்களை ஓதிவிட்டு நுழையக்கூடியவர்களாக, வீடுகளிலிருந்து வெளியேறுகின்ற போது துஆக்களை ஓதிவிட்டு வெளியேறுகின்ற பிள்ளைகளாக, பள்ளிவாசலுக்குள்ளே நுழைகின்ற போது பள்ளிவாசலுக்கு நுழைகின்ற அந்த அமைப்பை துஆவை ஓதிவிட்டு வலது காலை முன்வைத்து பள்ளிவாசலுக்குள் நுழையக்கூடியவர்களாக, பள்ளிவாசலிருந்து வெளியேறுகின்ற பொழுது அந்த துஆவை ஓதிவிட்டு இடதுகாலை வெளியே வைத்து செல்லக்கூடியவர்களாக நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போன்று தூங்குகின்ற போது நாங்கள் அந்த தூங்குகின்ற அமைப்பை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போன்று தங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆடை அணிகின்ற ஆடைகளை வாங்கி கொடுக்கின்ற போது நல்ல முறையில், சிறந்த முறையில் எங்களுடைய உடல்களை மறைக்கக்கூடிய வகையில் எங்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு ஆடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். சில பெண்களை நாங்கள் பார்க்கிறோம், ஆடைகளை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணியாக இருப்பார்கள். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ஃபானி மின் அஹ்லின் நார், இரண்டு கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நரகவாசிகள் என்று சொன்னார்கள். அதில் முதலாவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தெரியுமா? அடக்கி ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தெரியுமா? நிசா உன், பெண்களை சொன்னார்கள். பெண்களை சொல்லிவிட்டு காசியாத்துன் ஆரியாத்துன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஆடை அணிந்திருப்பார்கள், நிர்வாணியாக இருப்பார்கள், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு மா இலாத்துன், அவர்கள் சாயக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி என்று சொன்னால் ஆண்களின் பக்கம் ஆண்களோடு பேசுவது என்று சொன்னால், ஆண்களோடு செட் பண்ணுவது என்று சொன்னால், வாட்ஸ்அப்களே வாட்ஸ்அப்புக்குள் போனால் ஆண்களுடன் செட் பண்ண வேண்டும், மெசேஜ் பண்ண வேண்டும். பேஸ்புக்குகளுக்குள்ள போனால் ஆண்களுடன் மெசேஜ் பண்ண வேண்டும் என்ற அந்த மனப்பான்பு வருகின்ற அந்த பெண்களை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று முமீலாத்துன், தன் பக்கம் ஈர்த்தெடுக்கக்கூடிய அந்த பெண்களை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படி என்று சொன்னால் நாங்கள் ஆடைகளை அணிந்திருப்போம், என்னை அடுத்த அந்நிய ஆண்கள் பார்க்க வேண்டும், என்னை அந்த அந்நிய ஆண்கள் பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆடை அணிகின்ற பெண்களையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்து விட்டு அடுத்ததாக கடைசியாக சொன்னார்கள், ருஊசுஹுன்ன க அஸ்னிமத்தில் புக்தில் மாஇலா, புக்தில் மாஇலா, உயர்ந்த கொண்டைகளை கட்டக்கூடியவர்கள், ஒட்டகத்தினுடைய அந்த கொண்டைகள் ஒட்டகத்தினுடைய அந்த திமிலை போன்றிருக்கும். இவர்களெல்லாம் சொல் இவைகளெல்லாம் சொல்லிவிட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், லா யதுகுலுன்னல் ஜன்னா, இவர்களெல்லாம் சுவர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், வலா யஜிதுன ரீஹஹா, அந்த வாடையை கூட, அந்த சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கிறோம். எனவே அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது எங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில், சிறந்த முறையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் எப்படி எமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்களோ அதன் பிரகாரம் எங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து நாளை மறுமையில் வெற்றி பெறுவோமாக என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அக்கிமிஸ்ஸலாம்.